அக்கா, என்னக்கா இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராம போறீங்க? வாங்க, இப்படி வந்து உட்காருங்க.
ஏப்ல, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன்ல.
அதுக்கு என்ன, வாங்க உட்காருங்க, தாராளமா பேசுவோம்.
ஆனா உன் புருஷன் உட்கார்ந்துருக்காரேப்ல, அதான் சங்கடமா இருக்கு. நான் கம்முன்னு போறேன்.
ஏங்கா இவரு உட்கார்ந்துருக்காருன்னா நீ பாட்டுக்கு போற? இருக்கா ஒரு நிமிஷம், இதோ வரேன். ஏங்க, பாக்கியலட்சுமி சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகுது, பாத்தீங்களா நீங்க? பாருங்க.
ஆமா ஆமா, பாக்கியாக்கு அவ்வளோ வேலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேற்று கரண்ட் இல்லை, நான் வேற பார்க்கல. இந்த பார்க்குறேன்.
அட ஆமாங்க, கரிச்சு கொட்டுறாங்க. நீங்க பாருங்க பாருங்க. சரியா அக்கா, வாக்கா, இப்படி வந்து உட்காருங்க, பேசலாம். உட்காருக்கா.
ஐயோ, அவருக்கு கேக்குமேப்ல.
ஏங்கா, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவும் மாட்டேங்குது, விளங்கவும் மாட்டேங்குது. இப்ப என்ன, உனக்கு சினிமாவே காட்டுறேன் பாரு. ஏங்க, யோ, அட எரும மாடு, டேய் கருவாப்பயலே, லூசு முண்டம். பாத்தீங்களா, கூப்பிட்டேன்ல. இப்ப என் தலையில இடியே விழுந்தாலும் அது காது கேட்காது. பாக்கியலட்சுமி சீரியல்ல மூழ்கிருச்சு. இந்த சீரியல்ல அது காதையும் கண்ணையும் கலட்டி போட்டுருச்சு. அது ஒரு பாக்கியலட்சுமி பைத்தியம். சரியா, நீ வந்து உட்காருக்கா, என்னன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லப்ல.
ஐயோ அப்படியா? அடக்கடவுளே, இப்படியெல்லாம் கூடவா நடக்கும்? அட பாவி.